டேய் கம்நாட்டு பேரோட கடையில் எவ்வளோ வைக்கிற எனக்கே இப்படி பண்ணுறீங்களா? கஸ்டமர்லாம் ரொம்ப பாவம்டா. பச்சை தண்ணியாவது கொடுங்கடா, தொட்டு நினச்சிட்டு போகிறேன்.
பாய், நான் போய் கணக்க முடிக்கணும். அரே பாய், தோசை தரியா எந்திரிச்சு போவா.
யாரது? அறா, என்ன கடை பாய் வச்சிருக்க?
அரே பாய், பானிபூரி கடை வச்சிருக்கு.
என்ன ஒரு நாளைக்கு 500 600 ரூபா பாப்பியா?
இல்லை பாய், 2500 பார்ப்போம்.
அட போன உதைக்கே 2500 ரூபாயா?
அதுவும் சண்டே ஆனா.
யாரா இருக்கு சண்டையானா?
அரே பாய், ஞாயிற்றுக்கிழமை 4000 பார்ப்போம்.
என்னடா முகத்தை கண்ணாடியில் பார்க்குற மாதிரி சொல்கிற? ஏன் பையா ஏன் பையா ஏன் பையா, இப்போ நான் உன் கடைக்கு வேலைக்கு வந்தால் எவ்வளோ பாய் சம்பளம் தருவேன்?
1000 ரூபா தருவேன்.
1000 ரூபாயா? நாளையிலேருந்து என்னெல்லாம் வேலைக்கு வர முடியாது.
ஏன்ப்பா என்னாச்சுப்பா?
அதெல்லாம் நீ கேட்காத. நான் வரலன்னா வரல, அவ்வளோதான். சரியா? நாளைக்கு என் சம்பளத்தை போட்டு விடு. வரட்டா? அரே பா, எங்கே போகிற?
நான் பண்ண பித்தலட்டும் போலீஸ் தெரிஞ்சு போச்சு. என்னோட கடை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியாச்சு. பாய், நான் அசாம் போகிறேன்.
அட பரதேஷ், இருந்த வேலையும் விட்டுட்டுமே. ஐயோ ஓடுறாரு.